அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம சேலம் மாவட்டத்துலேயும் சரி, சேலம் நகரப்பகுதியிலையும் சரி, தினம் தினம் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை நம்ம சில சமயம் பார்க்க முடியும், சில சமயம் கேட்க முடியும், சில சமயம் நம்ம இருக்கிற பிஸி ஷெட்யூலில் பார்க்கக்கூட முடியாது. அதனால தான் நம்ம மக்களுக்காகவே, நம்ம சேலம் மாவட்ட மக்களுக்காக மட்டும் இல்லை, சேலத்தில் அப்படி என்ன தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற மற்ற மாவட்ட மக்களுக்காகவும் இந்த Salem NewsTV அப்படிங்கிற புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வழக்கம் போல் நீங்கள் எங்கள் சேனலையும் ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேலம் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான ஸ்தலங்களையும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுபோல் அடிக்கடி உங்களுக்கான புதுசு புதுசாக நிகழ்வுகளை ஒளிபரப்பிக்கிட்டு ஒளிப்பதிவு செஞ்சு உங்களுக்காக ஒளிபரப்பிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.